வணக்கம், நான் தேவகி. இந்த சீரீஸில் ரியல் உமன் ஆண்டர்பிரினர்ஸோட ரியல் பிஸ்னஸ் ஜேர்னியை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் ஸ்ட்ரகிள், ஃபியர், ஃபெயிலர்ஸ், அவங்களோட சக்ஸஸ் எல்லாமே ஓப்பனாக பேசுவோம். இது பிஸ்னஸாக ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு ஒரு புஷ்ஷாக இருக்கும். ஃபர்ஸ்ட் இன்டர்வியூ ரொம்ப ஸ்பெஷல். யாரை பார்க்க வந்திருக்கோம்னு பார்க்கலாமா? ஒரு சக்ஸஸாக ஒரு பிஸ்னஸ் ரன் பண்ணிட்டு இருக்கிற உமன் ஆண்டர்பிரினரை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம், உங்கள் நேமு, அப்புறம் நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லுங்கள்.
என்னோட name Sharmila Kaviyarasan, founder of Nutri Lifestyle. நான் மில்லட் பேஸ்டு ப்ராடக்ட் மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்கேன் திருச்சியில்.
எத்தனை வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் 2020லேருந்து பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன். 5 இயர்ஸாக.
அப்போ ஒரு 5 இயர்ஸாக பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணம் நம்மளுக்குள்ளே வந்திருக்கும் இல்லையா? அது எப்படி உங்களுக்கு வந்துச்சு, எப்போ வந்துச்சு?
2020ல் தான் இந்த பிஸ்னஸை நான் ஸ்டார்ட் பண்ணேன். கொரோனாவில் நம்ம நிறைய பேர் எவ்வளோ ஹெல்த் இஷ்யூஸை ஃபேஸ் பண்ணோம்னு எல்லாருக்கும் கண்டிப்பாக தெரியும். அந்த டைமில் நிறைய ஃபுட் இண்டஸ்ட்ரி வந்து உள்ளே வந்தாங்க, வெளியே போனாங்க, நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். அந்த டைமில் மில்லட்டோட அவேர்னஸை வந்து கொடுக்கணுங்கிறதுக்காக தான் நான் இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணேன்.
நீங்கள் பண்ணுற இந்த நியூட்ரி லைஃப் ஸ்டைல் ப்ராடக்ட்ஸில் எத்தனை வெரைட்டிஸ் பண்ணுறீங்க, என்னென்ன பண்ணுறீங்க?
நான் ஒரு 40+ ப்ராடக்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கேன் மேம். எல்லாமே மில்லட்டை பேஸ் பண்ணதாக இருக்கும். ட்ரெடிஷ்னல் ரைஸஸும் இருக்குது, மால்ட் வெரைட்டிஸ் இருக்குது, கஞ்சி மிக்ஸ் இருக்குது, தோசை மிக்ஸ் இருக்குது, பொடி வெரைட்டிஸ் இருக்குது மேம். இதில் பார்த்தீங்கன்னா மால்ட் வெரைட்டிஸில் ஏபிசி இருக்குது, ரெட் பனானா இருக்குது, பிக் மால்ட் இருக்குது. அப்படி வந்து 7 வெரைட்டிஸ் ஆஃப் மால்ட் இருக்குது. கஞ்சி மிக்ஸில் வந்துட்டு பூங்கா ரைஸ் கஞ்சி மிக்ஸ், கருப்பு கவுனி கஞ்சி மிக்ஸ், வெயிட் லாஸ் கஞ்சி மிக்ஸ் அப்படி சொல்லிட்டு நம்ம கிட்ட ஒரு 5 வெரைட்டிஸ் இருக்குது. தோசை மிக்ஸில் 8 வெரைட்டிஸ் ஆஃப் தோசை இருக்குது. மில்லட்டை பேஸ் பண்ணி வரகு, சாமை, குதிரைவாளி, மல்டி மில்லட் அப்படின்னு இருக்கு மேம். அதுக்கப்புறம் உளுந்தங்கஞ்சி இருக்குது, உளுந்தங்களி மிக்ஸ் இருக்குது, பொடி வெரைட்டிஸ் இருக்குது. கிட்ஸை பொறுத்த வரைக்கும் டெய்லியும் வந்துட்டு ஜங்க் ஃபுட்டு, சிப்ஸு இதை தான் சாப்பிட்றாங்க. அதுக்கு பதிலாக வந்துட்டு ஹெல்த்தி லட்டூஸ் கொடுக்கலாம். மில்லட்ல ஃப்ளேக்ஸ் இருக்குது. ஹெல்த்தியான ஃபுட்டை பசங்களுக்கு கொடுக்கறது ரொம்ப நல்லது.
இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் ரன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு பேக் சப்போர்ட் இருந்திருக்கணும், ஃபேமிலி சப்போர்ட் இருந்திருக்கணும். அப்படி உங்களுக்கு சப்போர்ட் சிஸ்டமாக நீங்கள் எதை நினைக்கிறீங்க?
இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு என்னோட ஃபேமிலி சப்போர்ட் நிறையவே இருக்குது. என்னோட ஹஸ்பண்ட் தான் வந்துட்டு இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு எனக்கு கைட் பண்ணார்.
ஸோ எந்த ஒரு பிஸ்னஸ் பண்ணணுன்னாலும் ஃபேமிலி சப்போர்ட்டு ரொம்ப முக்கியம். அப்படி இருக்கிறப்ப தான் அந்த பிஸ்னஸ் வந்து ஒன் உமன் ஆர்மியாக பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஸோ ஃபேமிலி சப்போர்ட் இருக்கப்ப அந்த பிஸ்னஸ் நல்லாவே க்ரோத் ஆகும். அப்படி நீங்கள் க்ரோத்தை எப்போலேருந்து பார்த்துருக்கீங்க?
பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணும்போது நிறைய ஸ்ட்ரகிள்ஸை ஃபேஸ் பண்ணியிருக்கோம். மார்க்கெட்டிங், ப்ளஸ் வந்துட்டு ப்ரொடக்ஷனில் மேன் பவர் அது மாதிரி இருக்கும்போது ஹஸ்பண்ட் தான் இதை எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டாங்க. இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் நமக்கு குழந்தைங்கள பார்த்துட்டு ஃபேமிலி பார்க்கறதுக்கே டைம் கரெக்டாக இருக்குது. இதில் பிஸ்னஸை ஆரம்பித்து நம்ம ரன் பண்ணணுங்கிறது ஒரு பெரிய டாஸ்க்கு தான். அதில் ஹஸ்பண்டோட சப்போர்ட்னால தான் நான் இன்னைக்கு இதில் சஸ்டெயின் ஆகி நிற்கிறேன். இதே மாதிரி இருக்கிற எல்லா விமன்ஸுக்கும் ஃபேமிலி ப்ளஸ் ஹஸ்பண்டோட சப்போர்ட் இருந்ததுன்னா எல்லாரும் கண்டிப்பாக என்டர்பிரனர் ஆகலாம்.
இந்த பிஸ்னஸ் பண்ணுறப்போ எப்போவாவது குவிட் பண்ணிடலாம் அப்படின்னு உங்களுக்கு தோணியிருக்கா?
ஹானஸ்ட்டாக சொல்லணும்னா என்னோட மனசுலேயும் அந்த எண்ணங்கள் வந்திருக்கு. ஆனால் அந்த எல்லா டைம்லேயும் ஹஸ்பண்ட் தான் வந்துட்டு இல்லை இதில் கண்டிப்பாக நீ சக்ஸஸை பார்ப்ப அப்படின்னு சொல்லி என்னை மோட்டிவேட் பண்ணாங்க.
ஃபஸ்ட்டு இன்கம் உங்களுக்கு எப்போ வந்தது?
என்னோட டே ஃபஸ்ட்டு இட்லி தோசை பேட்டரில் தான் நாங்கள் வந்துட்டு பிஸ்னஸே ஸ்டார்ட் பண்ணோம். வெறும் 3 ப்ராடக்டில் ஆரம்பிச்சது தான் இந்த நியூட்ரி லைஃப் ஸ்டைல்.
இன்னைக்கு
இன்னைக்கு வந்து 40+ ப்ராடக்ட்ஸ் வந்துட்டு வச்சுருக்கோம்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உங்களுடைய வளர்ச்சி. மக்களுக்கும் வந்து உமன் ஆண்டர்ப்ரனராக இருக்கிறவங்களுக்கு உங்களோட க்ரோத் வந்து நிச்சயமாக ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். உங்களை மாதிரி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிற உமன் ஆண்டர்ப்ரனராக ஆகணும்னு கனவு காண்ற பெண்களுக்கு நீங்கள் மோட்டிவேஷனாக சொல்லணும்னு நினைக்கிற விஷயம் என்ன?
நிறைய விமனுக்கு வந்துட்டு பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசை இருக்கும். ஆனால் எல்லாருக்கும் அதிகமான பயம் இருக்கும். என்ன பண்ணிடுவோம், லாஸ் ஆகிடுமா, வீட்டில் என்ன சொல்லுவாங்க, யார் சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு நினச்சிட்டே இருப்போம். நானும் அப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன். அதெல்லாம் தாண்டி ஃபஸ்ட்டு ஸ்டெப் நீங்கள் வச்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக பிஸ்னஸ் நல்லாவே பண்ணிடலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டெப் வைக்கும் போதே உங்கள் ஃபேமிலி கண்டிப்பாக உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க.
உங்களோட நெக்ஸ்ட் ட்ரீம் என்ன?
என்னோட ட்ரீம் அப்படின்னா இன்னைக்கு 5 பேர் வந்துட்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்க இடத்துல ஒரு 50 பேர் வந்துட்டு ஒர்க் பண்ணணும். என்னோட பிஸ்னஸ் பெருசுப்படுத்தணும், எக்ஸ்போர்ட் பண்ணணும். இதுதான் என்னோட அடுத்த கோல். அதுக்கான ப்ரிப்பேர்லாம் பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போ ஒரு 3 கொஸ்டின்ஸ் நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். அதில் நீங்கள் ஒரு வேர்டில் பதில் சொல்லணும். இது just for fun. One word for success.
Customer,
One word for struggle.
man power,
One tool without it you can't work.
self confidence.
Okay, உங்களுடைய அனுபவங்களை வெளிப்படையாக பகிர்ந்ததுக்கு ரொம்ப thanks. இது புதுசாக தொழில் தொடங்குறவங்களுக்கு இது ஒரு வழிகாட்டியாக அமையும். இதே மாதிரி நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்களா தொழில் தொடங்குறவங்களா இருந்தால் உங்களுக்கு இதே மாதிரி ஒரு ரீச் அண்ட் விசிபிலிட்டி கிடைக்கணும்னா டிஎம் பண்ணுங்க. மறக்காம Devakislifestyle பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்டர்வியூ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக அடுத்தடுத்து வரும்.